எடுத்து முப்பது ரூபாய் முப்பது நாற்பது ரூபாய் ஒரு தடவை ரெண்டு தடவை தடவை உதவாளி நம்ம சிறுவத்தோட பிறகு வருது

யாரு செல்வமா அது என்ன திருத்தயா வவ்வா வாழை பத்திரம் தெரியல ஆஹ் வௌவா பொரிச்சா நல்லா ருசியா இருக்கும் உங்க அப்பனுக்கு ரொம்ப இஷ்டம் அந்த காலத்துல ஓப்பனு நானும் கடலுக்கு போயிட்டு வந்து வௌவால பொரிச்சு வச்சுக்கிட்டு கல்லு குஞ்சு ஆரம்பிச்சோம்னா மூக்கு முக்கிய உங்க அப்பா குடிக்கிறது உங்க அம்மாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது திருட்டு வா ரெண்டு பேரும் சண்டை அடிச்சிக்குவாங்க விடிஞ்சு பார்த்தா சண்டை போட்ட சோடே தெரியாம கொஞ்சிக்குவாங்க புலா வைக்குவாங்க வாய்க்கா என்னமா பாத்து நிக்கிற பபல் மீன வாங்கி வைமா செல்வா நீ உங்க அப்பா மாதிரி ரொம்ப அதிர்ஷ்டக்காரன் அவருக்கு மீன் கையாக்க சத்தமா கிடைக்கும் இல்லையா அண்ணி மளிகை சாமான் வாங்கிட்டு வர சொல்லிச்சு அதை வாங்கி கொடுத்துட்டு வாங்க

மீன் பிடிக்கிறது கேவலமா அதுக்கு சொல்லலப்பா உங்க அண்ணன் மாதிரி கௌரவமா ஒரு மில்லுல வேலை பாக்கலாம் இல்ல நல்லா இருக்கு மில்லுல சேர்ந்தா அப்புறம் ஸ்ட்ரைக்க நிழுத்து மூடிப் போறான் வீட்ல வேலை இல்லாம உட்கார்ந்திருக்கான் கடலம்மா என்னைக்குமே ஸ்ட்ரைக் பண்ண மாட்டா தங்க சுரங்கம் கூட வத்தி போவோ ஆனா இந்த சுரங்கம் வத்தாது அண்ணன நான் வரேன் எட்ட சாத்து போய் என்ன மட்டும் சாப்பிட வரேன்னு சொல்லிட்டே குப்பத்த தலைவர் வந்தாரே வெளிநாட்டில இருந்து வெள்ளக்காரங்க வந்திருக்கங்களா அவங்க கடலுக்குள்ள இறங்கணுமா ボート எடுத்துட்டு போவியா អីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹងអីចឹង

இன்னைக்கு வேலைக்கு போல இல்ல உடம்பு சரியில்லை எனக்கும் இன்னைக்கு உடம்பு இல்ல அதனால நானும் சமையல் பண்ணல

不敢。<sighs>

கடல்ல மீன் பிடிச்சா நமக்கு ஏகமா அந்நி செலவழி கிடைக்கும் அதோட அவங்களும் மோட்டார் படையில சுலபமான தமிழ் முறையில பெற தயாரா இருக்காங்க உங்களை யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கிட்ட அப்ளை பண்ணுவோம் பண்ணிக்கணும் இருக்கா எங்களை வர சொல்லுங்க மீன் பிடிச்சது செம்படவர்கள் வேலை அத போய் எங்களை செய்ய சொன்னா எங்களை எல்லாம் கேவலப்படுத்துற மாதிரி இருக்கு மிஸ்டர் தனக்கோட்டி இதுல கேவலம் என்ன இருக்கு என்ன உட்காந்துட்டு இருக்கீங்க இன்னைக்கு நம்மளை கூப்பிட்டு மீன் பிடிக்க சொல்றாரு சொல்லுவா போலாம் என்னப்பா இந்த துறையுட சொல்லி எனக்கு ஒரு படமும் வலையும் கடனும் கொடுத்து செல்ல முடியுங்கிட்ட முன்பணம் கட்ட ஏதாவது பணா இருக்க இல்ல அறிகுறிக்க ஏதாவது சொத்துருக்க கடுமையா உழைக்க உடம்புல தம்பி இருக்குங்க What does he want? Uh, he wants a boat to be sanctioned for the purchase of a boat. Does he know about the sea? Oh, yes, he does. He is a son of the sea. I think we should give him a boat. Uh, excuse me, but uh, so how does business people, give him a boat. Say what? You don't want to get a will you சொன்னதா பூஜை ஆரம்பிக்கலாம் பிடிக்கிறதுக்கு என்ன தைரியம் இருந்தா ஊரையே பகச்சுக்கிட்டு மின்சார படகு வாங்கி கடலுக்குள்ள மீன் பிடிக்க போக இனிமே நமக்கெல்லாம் என்ன மதிப்பு இருக்கு அது மட்டும் இல்ல மின்சார படகுனால நமக்கு எவ்வளவு கஷ்டங்க மின்சார படகு நாம வீசுற வலையை அறுத்துரும் மீன்க கரப்பக்கம் வரவே வராது நாட்டு படகு நம்பி இருக்கிற நாமல்லாம் மீன் கிடைக்காம பட்டினி கிடந்து சாக வேண்டியதுதான் முதலாளி சொல்றது நூத்துக்கு நூறு உண்மை என்ன சொல்றீங்க